சமீபத்தில் வந்து சரவணா ஸ்டோரோட சேவிங் திட்டம், சரவணா ஸ்டோர்ஸ் வணிக அரசின் உதவி திட்டத்தில் சேர்ந்து நீங்கள் பயனடைங்க, இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட தகவலை கொடுங்க, தகவலை கொடுத்தீங்கன்னா
ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல 15,000 ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க.
അടുത്ത നിമിഷം പൈസ പോയി. 49,750 250 റുപ്യ സ്പോട്ട് പോയി.
வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஒரு லிங்க் ஷேர் ஆகுது, வாட்ஸ்அப் குரூப்பில் யாராவது ஒரு அப்ளிகேஷன் பேரை சொல்லி இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்லாம் ஏதாவது ஷேர் பண்ணுறாங்கன்னா தயவு செய்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணாதீங்க. அந்த லிங்கையே கிளிக் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டோட ஆக்சஸ் மொத்தமும் அந்த நபருக்கு போயிடும். உங்கள் அக்கௌண்ட் மட்டும் ஹேக் ஆகாது, உங்கள் கான்டாக்டில் இருக்கிற மற்றவங்களோட அக்கௌண்ட்டையுமே அந்த நபர் ஹேக் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஸோ கவனமாக இருங்க. வாட்ஸ்அப் மூலமாக எந்த அப்ளிகேஷன் வந்தாலுமே, எந்த லிங்க் வந்தாலுமே தயவு செய்து கேர்ஃபுல்லாக கிளிக் பண்ணுங்க. கிளிக்கே பண்ணாதீங்க, எந்த அப்ளிகேஷன் டவுன்லோடே பண்ணாதீங்க. அதுவும் APK ஃபைலுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப அலர்ட் ஆகிடுங்க. அதுவும் குறிப்பாக SBI YONO update அப்படின்னு சொல்லிட்டு சில லிங்கை ஷேர் பண்ணுறாங்க. அப்புறம் ரிவார்ட் பாயிண்ட் APK download, இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரிவார்ட் கிடைக்கும். ஜிபேல வந்து பேமெண்ட் அனுப்பிட்டீங்கன்னா சில ரிவார்ட் கிடைக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு ரிவார்ட் கிடைக்கும். இல்லை ஜிபேல வரக்கூடிய ரிவார்டை கேஷாக மாற்றுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது, இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் கேஷாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதுக்கப்புறம் வந்து PM Kisan Yojana கவர்மெண்டோட ஸ்கீமு, இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் உங்களோட டீட்டெயிலை கொடுங்க, இந்த உங்கள் டீட்டெயிலை கொடுத்து நீங்கள் வந்து ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் பணம் வரும், வருஷம் வருஷம் அமௌண்ட் வரும். அது வந்து விவசாயிகள் சார்ந்த ஒரு அப்ளிகேஷன் அது. ஸோ அந்த அப்ளிகேஷன் மூலமாகவும் இந்த ஏழை மக்கள் வந்து இது மூலமாக பயன்பெறுவாங்க, ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க இது அப்படின்லாம் அனுப்புகிறாங்க. ஸோ தயவு செய்து அப்பெல்லாம் வர எஸ்எம்எஸ்ஸை கிளிக் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து RTO e-challan applications, நம்ம இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். mparivahan app, e-challan, நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் வந்து சாலை விதிமுறையை மீறி இருக்கீங்க, உங்களுக்கு ஃபைன் வந்து அலோகேட் ஆயிருக்கு, இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட ஃபைனை நீங்கள் பே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட இ-சலான் அப்ளிகேஷன் ஸ்கேம்னு நம்ம பண்ணியிருக்கோம். சென்னையில் அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. பாதிக்கப்பட்ட ஒரு நபருமே நம்ம சேனலில் பேசியிருக்காரு.
ഓട്ടോമാറ്റിക്കായിട്ട് ഫോണിൽ അറിയാതെ ഒരു ആപ്പ് ഡൗൺലോഡ് ആയിക്കണം. രണ്ടാമത്തെ സെക്കൻഡിൽ ഇതിന് ഒരു മെസ്സേജ് ബാങ്കിൻ്റെ OTP എന്ന് പറഞ്ഞിട്ട് സൗണ്ട് കേട്ടപ്പോൾ ഞാനിങ്ങനെ ഫോണെടുത്ത് നോക്കുമ്പോഴത്തേക്ക് അടുത്ത നിമിഷം പൈസ പോയി. 49,750 250 റുപ്യ സ്പോട്ട് പോയി.
ஸோ இதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்பவும் அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான். தமிழக காவல்துறை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, தமிழக சைபர் கிரைம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ புதுச்சேரி காவல்துறையுமே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. கண்டினியூஸாக நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து ஒரு மருத்துவர் இது மூலமா வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. அவரே வந்து நம்மள்ட்ட பேசியிருந்தார்.
வணக்கம், நான் டாக்டர் ஜெயபால். நாங்கள் ஜென்ரலாக ஒரு டாக்டர்ஸ் குரூப் இருக்குது. அந்த டாக்டர்ஸ் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸு, ஏதாவது ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸு சம்டைம்ஸ் லிங்காக வரும், இல்லை நியூஸ் பேப்பர் லிங்க்ஸாக கூட வரும் நமக்கு. அதிலேருந்து ஒரு டாக்குமெண்ட் மாதிரி வந்துச்சு, PDF மாதிரி. சரி என்னவாக இருக்கும் நான் கிளிக் பண்ணப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சடனாக வந்து அது APK ஃபைலாக மாறி அதுவே தானாக இன்ஸ்டால் ஆயிடுச்சு. நான் சரி ஓகே இது என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலான்ற மாதிரி நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டேன். கொஞ்சம் அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேனே சொல்லலாம். நான் அந்த ஆப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி எப்படி அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டில் நான் அகெயின் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன். அங்கேயும் அகெயின் தப்பு பண்ணியிருக்கேன். என்னென்னா ஓகே நம்ம தான் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டோமே, அதுக்கப்புறம் அவனுக்கு ஆக்சஸ் எதுவும் கிடச்சிடாது அப்படின்னு பார்த்தா பைபிளில் உள்ளே ஃபுல்லாகவே ஆக்சஸ் எடுத்துட்டான் போல். ஸோ அன்இன்ஸ்டால் பண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா அகைன் OTP generate ஆச்சு, அகைன் வாட்ஸ்அப் கோட்லாம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் ஓகே நான் சுதாரிச்சிட்டேன், இதுக்கு மேலே நம்ம வந்து இதை விட்டோன்னா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு எல்லா ஆப்பையும் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு என்னுடைய ஃபுல் டிவைஸே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு ஃபோனோட டிவைஸஸ்.
ஏகப்பட்ட இப்போ நடிகை அதிதி ராவ் இருக்காங்க இல்லையா, சித்தார்த்தோட மனைவி, அவங்க வந்து என்னோட வாட்ஸ்அப் ஆக்சஸை வேற யாரோ யூஸ் பண்றாங்க, ஸோ யாரும் பணம் கொடுத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி அலர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளோதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல 15,000 ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு வாட்ஸ்அப்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது, I need a help அப்படின்னு. நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேரா வரும். அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா? நான் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு, ஒரு 15,000 ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ். நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு. அந்த நம்பரை வந்து நான் செக்கு கூட பண்ணல. பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது. அப்போதான் எனக்கு டவுட் வருது, சாரு நம்பரு இல்லாம வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்றாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமா இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள பணம் போச்சு.
ஸோ தயவு செய்து வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி எந்த அப்ளிகேஷனையும் இன்ஸ்டால் பண்ணணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ப்ளே ஸ்டோர் மூலமாக, ஆப் ஸ்டோர் மூலமாக, அந்த மாதிரி இப்போ அந்த ஆப் கிடைக்கக்கூடிய பகுதியிலேருந்து இன்ஸ்டால் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். நீங்களுமே ஷேர் பண்ணாதீங்க மற்றவங்களுக்கு. இவன் தானே ஷேர் பண்ணியிருக்கான்னு உங்கள் நண்பர் வந்து அதை டவுன்லோட் பண்ணுவார். ஆனால் உங்களுக்கு தெரியாமலே உங்கள் அக்கௌண்ட் வந்து ஹேக் ஆகிருக்கும். அவருக்கு அது தெரியாது. அவர் என்ன நினைப்பாரு, நீங்கள் தான் அனுப்பியிருப்பீங்கன்னு நினைப்பாரு. ஸோ இந்த பழக்கத்தையே டோட்டலாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மோசடி நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் வந்து சரவணா ஸ்டோரோட சேவிங் திட்டம், சரவணா ஸ்டோர்ஸ் வணிக அரசின் உதவி திட்டத்தில் சேர்ந்து நீங்கள் பயனடைங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட தகவலை கொடுங்க, தகவலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது மூலமா உங்களுக்கு பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதையுமே தயவு செய்து கிளிக் பண்ணி ஏமாந்துடாதீங்க. இது ரிலேட்டடா சரவணா ஸ்டோர் தரப்புலேருந்தே விளக்கம் கொடுத்துருக்காங்க. சரவணா ஸ்டோரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல 10 நாள் முன்னாடியே இது ரிலேட்டடா விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரவணா ஸ்டோர்ஸ் பெயரில் போலியான பக்கங்கள் பரிசு திட்டம் என கூறி மக்களை ஏமாற்ற முயற்சிக்கின்றன. இவை எங்களுடன் எந்த தொடர்பும் இல்லாதவை, எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. நாங்கள் ஒருபோதும் பதிவு செய்ய அல்லது சந்தேகமான லிங்கை கிளிக் செய்ய கூற மாட்டோம் அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ தயவு செய்து இந்த மாதிரியான வர லிங்கை தயவு செய்து நம்பாதீங்க. ஏன்னா இப்போ இந்த எஸ்பிஐ வந்து முன்னாடி வந்துகிட்டு இருந்துச்சு, இப்போ அது ஓரளவு ஸ்டாப் ஆயிருக்கு. அப்புறம் வந்து பரிவாகன் இந்த ஈச்சலான் ஸ்கேம் வந்து அதுவும் இப்போ ஓரளவு ஸ்டாப் ஆயிருக்கு. இப்போ புதுசாக கொஞ்சம் பிரபலமாக இருக்கக்கூடிய கடைகளோட பெயரை பயன்படுத்துறது, இப்போ தங்க நகை சீட்டு ரிலேட்டடாக சில லிங்கை ஷேர் பண்ணுறாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட ரிஜிஸ்டர், உங்கள் பேரையும் அட்ரஸையும் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இப்போ விலை உயர்ந்த தங்கம் வந்து விலை கூடிக்கிட்டே இருக்கு, இதில் ரிஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு கம்மியான அமௌண்ட்ல தங்கம் கொடுக்குறாங்க, இல்லை சேவிங்ஸ் திட்டம் மூலமாக இதில் புது ஸ்கீம் இருக்கு, எதையாவது ஒன்று உருட்டுறாங்கன்னு வைங்க. ஸோ இப்படிலாம் வரதை தயவு செய்து நம்பாதீங்க. நீங்களும் தயவு செய்து அது என்னன்னு தெரியாமல் ஷேர் பண்ணாதீங்க.